ஒரு முஸ்லிமான ஆண் திருமணம் முடித்ததன் பிறகு அந்த திருமணம் சம்பந்தமாக வழங்குகின்ற விருந்தை வலீமா என்று கூறப்படும். இந்த வலீமா விருந்துணவு பற்றி பல்வேறு கேள்விகள் அடுத்த பதிவிலே தொடுக்கப்பட்டிருக்கின்றன. இது வலியுறுத்தப்பட்ட ஒரு விடயமா? இந்த வலீமா விருந்திலே மிக அதிகமானவர்களை அழைத்து நாம் விருந்து வழங்கலாமா? ஒரு ஆட்டை கொண்டு வழங்கப்பட வேண்டிய இந்த விருந்து அதற்கு சக்தி இல்லாத ஒருவரால் ஆடு அல்லாத வேறு உணவுப் பொருட்களை கொண்டு இந்த வலீமா விருந்தை வழங்க முடியுமா? அறவே இந்த வலீமாவை வழங்க முடியாத ஒரு ஆணுக்கு அவரது மனைவி அல்லது மனைவியின் குடும்பத்தினர் உட்பட எவரேனும் ஒருவர் வலீமா வழங்குவதற்கு திருமணம் முடித்த இந்த ஆணுக்கு உதவி புரிய முடியுமா என்றெல்லாம் இந்த வலீமா பற்றி பல்வேறு கேள்விகள் தொடுக்கப்பட்டுள்ளன. இஸ்லாமிய ஒவ்வொரு நற்காரியங்களிலும் அதனை எப்படி செய்வது என்பதற்கான முழுமையான வழிகாட்டல் அந்த இஸ்லாத்தை வழங்கிய அல்லாஹ்வினால் நியமிக்கப்பட்ட இறுதி தூதர் முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களிடம் காணப்படுகின்றது. வாழ்வின் அனைத்து துறைகளிலும் வழிகாட்டிய இந்த நபி அவர்கள் வலீமா என்ற திருமணம் முடித்து மனைவியுடன் குடும்ப வாழ்க்கையை ஆரம்பித்த மறுநாள் பகலிலே நபி அவர்கள் வலீமா என்ற இந்த திருமண விருந்தை வழங்கி இருக்கின்றார்கள். அவர்களது வசதிக்கு ஏற்ப கூடுதலாகவும் குறைவாகவும் இதனை வழங்கி இருக்கின்றார்கள். பல திருமணங்கள் முடித்த நபி அவர்கள் ஒவ்வொரு திருமணத்தின் போதும் வலீமா என்ற இந்த விடயத்தை செய்திருக்கின்றார்கள். திருமணம் முடித்த தங்களது தோழர்களுக்கும் இவ்வாறு செய்யுமாறு வழிகாட்டி இருக்கின்றார்கள். எனவே வலீமா பற்றிய முதலாவது விடயம், இஸ்லாத்தை ஏற்று முஸ்லிமாக வாழுகின்ற ஒரு ஆண் திருமணம் முடித்தால் அந்த திருமண விருந்தாக வலீமா வழங்குவதென்பது நபி அவர்கள் வழமையாக செய்த, நபி அவர்கள் தூண்டிய வலியுறுத்திய ஒரு விடயமாகும். அந்த விருந்தை எந்த அளவு அதிகமானவர்களை அழைத்து அதனை நாம் வழங்க முடியுமோ அவ்வாறு வழங்குவதென்பது மிகச் சிறந்ததாகும். அதே நேரம் எமது சக்திக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும். ஒரு முஸ்லிம் மிகவும் பயப்பட வேண்டிய கடன் என்ற விடயம். இந்த வலீமா விருந்திற்காக அதிகமானவர்களை அதற்காக அழைக்க வேண்டும் என்பதற்காக கடன் சுமையை தம்மீது சுமத்திக் கொள்வது நிச்சயமாக நபியின் வழிமுறை அல்ல.
பெரும்பாலானவர்கள் மக்களுக்காகவே இது போன்ற விடயங்களை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். வசதி இருக்கின்றதோ இல்லையோ, தம்மால் சுமக்க முடியாத அளவிற்கு ஒரு சுமையாக இந்த வலீமா உட்பட திருமணத்தையே மாற்றிவிட்டார்கள். இது மிக பிழையானதாகும். வறுமையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்த நபி அவர்கள் இந்த வலீமா விருந்து என்பது அவர்களை பொறுத்தவரையில் எந்த அளவு சாத்தியப்பட்டதோ அந்த விதத்தில் தான் இதனை செய்தார்கள் என்பதை சுன்னாவிலே மிக தெளிவாக நாம் காணலாம். சஹீஹ் புகாரியிலே ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி எட்டாவது இலக்கத்தில் காணப்படுகின்ற ஹதீஸில் இருந்து இதனை நாம் புரிந்து கொள்ளலாம். அதாவது நபி அவர்கள் தங்களது மனைவிமார்களை திருமணம் செய்த போது வலீமா வழங்கினார்கள். அதிலே மிக அதிகமாக வலீமா வழங்கினார்கள் என்றால் ஒரு ஆட்டை அறுத்து வலீமா கொடுத்தார்கள் என்று நபித்தோழர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள். அதே நபித்தோழர் அவர்கள் மற்றொரு மனைவியாகிய சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் செய்த போது ஈத்தம்பழம், பாலாடை போன்றவற்றை கொண்டு தயாரிக்கப்படுகின்ற ஒரு இனிப்பான உணவு வகை ஹைஸ் என்று அதற்கு பெயர் கூறப்படும். சஃபியா என்ற மனைவியை திருமணம் செய்த போது இந்த ஹைஸ் என்ற உணவை கொடுத்துத்தான் வலீமா கொடுத்தார்கள் என்று இந்த நபித்தோழர் கூறுகின்றார். எனவே இந்த வலீமா என்பது ஒவ்வொருவரும் அவரது வசதிக்கு ஏற்ப மிக அதிகமானவர்களுக்கு அதனை வழங்க முடியும் என்றால் உணவு வழங்குவதை இஸ்லாம் மிகவும் தூண்டியிருக்கின்றது. ஒரு மனிதனுடைய அடிப்படை தேவையாக இந்த விருந்துபசாரங்கள் மூலம் கிடைக்கின்ற அந்த உணவு என்பது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. எந்த அளவு அதிகமாக நாம் அதனை கொடுக்கின்றோமோ அது அல்லாஹ் விரும்புகின்ற ஒரு நற்செயலாக இருக்கின்றது. வலீமா விருந்திற்கு அதிகமானவர்களை அழைக்க கூடாது என்பது ஒருபோதும் இஸ்லாத்தின் வழிகாட்டல் அல்ல. மார்க்கத்தை தவறாக புரிந்த ஒரு சிலர் ஒரு ஆட்டிற்கு மேலதிகமாக வலீமா விருந்திலே உணவு கொடுக்க கூடாது என்று கூட ஒரு சில உலமாக்கள் தப்பாக புரிந்திருக்கின்றார்கள். எமது வசதிக்கு ஏற்ப கடன் சுமையாக ஆக்கிக் கொள்ளாமல் விருந்து உபசாரத்திற்கு மிக அதிகமானவர்களை இந்த வலீமா விருந்திலே நாம் அழைக்கின்றோம் என்றால் அதில் எந்த குற்றமும் கிடையாது. அதே நேரம் இந்த வலீமா விருந்திலே நபி அவர்கள் கூறிய முக்கிய இரண்டு விடயங்கள், இது ஒரு மார்க்க காரியமாக செய்யப்படுகின்ற ஒரு நல்ல விடயம் என்பதனால் வலீமா விருந்திற்கு அழைக்கப்பட்டால் அதனை மறுக்க வேண்டாம், அது மறுப்பதென்பது பாவமாகும் என்று வழிகாட்டினார்கள். அதேபோன்று அந்த வலீமா விருந்திலே ஏழைகளை புறக்கணித்து விட வேண்டாம் என்றும் வழிகாட்டினார்கள். எனவே அதிக வசதி உள்ளவர்கள் மிக அதிகமானவர்களை அழைத்து ஆடு அல்லாமல் ஒட்டகம், மாடு போன்ற அவற்றிலே ஒன்றிரண்டு மட்டுமல்ல, மிக அதிகமானவற்றை அறுத்து அதிகமானவர்களுக்கு உணவு கொடுக்க முடியும் என்றால் அதன் நோக்கத்தை அல்லாஹ்விடம் கூலி பெறுவது என்று நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். இது மிகவும் வரவேற்கத்தக்கதாகும். அதே போன்று ஆடு அல்லாத உணவுப் பொருட்களை கொண்டு நாம் வலீமா கொடுக்க முடியுமா என்றால் மேலே உள்ள ஹதீஸிலே நபி அவர்கள் அவ்வாறு செய்தார்கள் என்பது மிக தெளிவாக கூறப்பட்டுள்ளது. ஆகவே வலீமா விருந்து என்பது ஆட்டை கொண்டு மட்டும்தான் கொடுக்க வேண்டும் என்பது கிடையாது. ஆகுமான உணவுப் பொருட்கள் எதுவாக இருந்தாலும் அதனை கொண்டு நாம் வலீமா விருந்து வழங்கலாம். அதே போன்று இப்படியான நன்மைகளை செய்ய முடியாத போது வேறு யாராக இருந்தாலும், திருமணம் முடித்த அந்த ஆணின் மனைவியாக இருக்கலாம், மனைவி அல்லது தனது சொந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் வலீமா கொடுப்பதற்கு வசதியில்லாத ஒரு ஆணுக்கு அதற்குரிய செலவை அன்பளிப்பாக வேறு யாராவது கொடுத்து அந்த ஆண் வலீமா கொடுக்கின்றார் என்றால் அந்த இரு சாராருக்குமே இது நன்மை தரக்கூடிய சிறந்த விடயமாகும். இது இஸ்லாத்திலே முற்றிலும் அனுமதிக்கப்பட்டதாகும். எனவே ஒட்டுமொத்தத்தில் வலீமா என்ற இந்த திருமண விருந்து திருமணம் முடித்து மனைவியுடன் குடும்ப வாழ்க்கை ஆரம்பித்து மறுநாள் பகலிலே வழங்குவது சுன்னாவாகும். இருந்தாலும் திருமணத்தின் பிறகு இதனை ஒருவர் வழங்குவது நபி அவர்கள் வழமையாக கடைபிடித்தது மட்டுமல்லாமல் தங்களது தோழர்களுக்கும் ஏவியதன் காரணமாக இது வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னாவாகும். எமது சக்திக்கு ஏற்ப மிக அதிகமானவர்களை அழைத்து இதனை வழங்குகின்றோம் என்றால் இது மிகச் சிறந்ததாகும். இவை எல்லா விடயங்களிலும் அல்லாஹுடைய திருப்தியை பெறுவதற்காக ஒரு மார்க்க நலவாக இதனை நாம் செய்ய வேண்டும். காண்பிப்பதற்காகவோ அல்லது பிறர் எம்மை பற்றி உயர்வாக பேச வேண்டும் என்பதற்காகவோ இந்த நன்மை உட்பட எந்த ஒரு இஸ்லாமிய நற்காரியத்தையும் நாம் செய்யக்கூடாது.
எமது சக்திக்கு அப்பாற்பட்டு கடன் சுமைகளை இந்த ஒரு சுன்னத்தான காரியத்திற்காக நாம் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. கடன் என்பது நபி அவர்கள் மிகவும் பயந்த ஒரு விடயம். எனவே இந்த வலீமா விருந்திலே எமது சக்திக்கு உட்பட்டவரை ஆகுமான எந்த உணவையும் நாம் வழங்கலாம். எந்த அளவு எம்மால் அதிகமானவர்களுக்கு அந்த உணவை வழங்க முடியுமோ அவ்வாறு வழங்க வேண்டும். அதிலே உறவினர்கள், நண்பர்கள், அயலவர்கள், தெரிந்தவர்கள் என அனைவரையும் அழைத்து வழங்குகின்ற அதே நேரம் உணவு தேவையுடைய ஏழைகளும் கட்டாயம் அழைக்கப்பட வேண்டும். அவர்களை புறக்கணித்து விடக்கூடாது. இதுதான் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் திருமணம் முடித்து திருமண விருந்தாக வழங்கிய அந்த வலீமா விடயத்தில் எப்படி நாம் நடக்க வேண்டும் என்பதற்கு நபி அவர்கள் காட்டித்தந்த வழிமுறையாகும். நபி அவர்களை பின்பற்றுவதுதான் சுவனம் செல்லுவதற்கு ஒரே வழியாகும்.